இப்போ பாலக்கீரையை வச்சு ஒரு சப்பாத்தி எப்படி பண்ணுறாங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாலக்கீரையில் நிறைய இரும்பு சத்து நிறைய இருக்குது. குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், எல்லா நாள்லையுமே சாப்பிட்லாம். இது ஒன்றுமே பண்ணாது, வயிற்றுக்கு எந்த கெடுதலுமே பண்ணாது. நல்லாயிருக்கும். இந்த இது சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம சப்பாத்தி கூட பண்ணலாம், பூரி எது வேணாலும் பண்ணலாம் பாலக்கீரையை வச்சு. இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த பாலக்கீரையை வச்சு சப்பாத்தி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். எவ்வளோ ஈஸியாக செய்யலாங்கிறத பார்ப்போம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ வெந்நீரில் போட்டு பிளான்ச் பண்ணி எடுக்கணும். அதுக்கு இப்போ தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து இப்போ நான் வந்து இப்போ வெந்நீர் அடுப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் போட்டுட்டு அதில் வந்து இந்த கீரையை போட்டுற போகிறேன். இந்த பாலக்கீரையை எல்லாத்தையும் அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு அந்த பாலக்கீரை முழுகிற அளவு அப்படி நல்லா அமர்த்தி விட்டுட்டோம்னாக்கா எல்லா பக்கத்துலேயும் அந்த தண்ணி கொதித்து ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு 2 நிமிஷம் அப்படி பெரட்டி விட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நான் எடுத்துட்டேன். அந்த கீரையை எடுத்துகிட்டு இப்போ ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு செத்த நேரம் ஆறின பிறகு அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவுமே விடாமல் அப்படியே சும்மாவே அரைச்சிக்க போகிறேன். அப்படியே எல்லாத்தையும் கொட்டி அரைச்சிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் அரைச்சிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் எதுவுமே விட வேணாம். அப்படியே சும்மா அரைச்சாலே போதும். நல்லா நைஸாக அரைஞ்சிரும். ஏன்னா அது ஏற்கனவே வெந்ததுனால நல்லா ஈஸியாக ஸ்மூத்தாக அரைஞ்சிரும். இப்போ நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சிட்டு பாருங்கள். இப்போ நான் அதை எடுத்து வச்சுட்டு இப்போ நான் சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசையலாங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அடுத்தது இப்போ நான் அதுக்கு மாவை எடுத்துக்கிறேன். நான் 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இப்போ நான் 1.5 கப்பு எடுத்துருக்கேன் கோதுமை மாவு. ஒரு கப்பும் அரை கப்பும் போட்டுக்கிட்டேன். அதுக்கு ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக நான் வந்து கடலை மாவு போட்டிருக்கேன். அப்புறமா ஜீரக பவுடரு, ஓமத்தை வந்து கையால் அப்படி கசக்கி விட்டு போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். நான் வந்து கருவேப்பிலை உப்பு தான் போட்டிருக்கேன். அது வந்து கருவேப்பிலை உப்பு போட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து ஓமத்தை வந்து நல்லா கையால் கசக்கி விட்டு போட்டோம்னா தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு இப்போ நான் வந்து அந்த கீரை அரைச்ச பேஸ்ட்டை வந்து அதில் போட்டு கலந்துக்கிறேன். கலந்துட்டு மீதி அந்த கீரையை வேஸ்ட் பண்ணாமல் அதில் மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கழுவி அதையும் ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். நான் மஞ்சத்தூள் போட முதல்ல மறந்துட்டேன். அதனால் மஞ்சத்தூளையும் அதில் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். நான் இப்போ ஒன்றுமே எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றலை. நல்லா பேஸ்ட்டெல்லாம் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு மேலே மட்டும் லைட்டாக காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக எண்ணெயை லைட்டாக தடவிட்டு இப்போ ஒரு மூடி வச்சிடறேன்.
மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம அதை எடுத்து பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த டோ. அதை வந்து இப்போ எடுத்து நான் சப்பாத்தி போட போகிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா தான் அது நல்லா அது எல்லாமே சேர்ந்து அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். நான் கரம் மசாலாவும் அதில் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த சப்பாத்தியை போட்டு பார்க்குற மாதிரி. இப்போ நான் வந்து அந்த சப்பாத்தியை போட்டுக்கிறேன். நல்லா கடலை மாவு போட்டாலும் நல்லா இடுறதுக்கு நல்லா சூப்பராக வரும். நல்லா வழுவழுன்னு நல்லா சூப்பராக வருது பாருங்கள். கடலை மாவு போட்டாலும் அந்த கீரை போட்டதும் கடலை மாவு போட்டதும் நல்லா சூப்பராக வருது. இப்போ நல்லா போட்டுட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஓரளவு தின்னாவே போட்டுக்கலாம். ஏன்னா திரும்ப நம்ம மடித்து தான் போட போகிறோம். அதனால் ஓரளவு தின்னாக தான் போட்டிருக்கேன். நல்லா வந்திருக்கு. இப்போ நான் இன்னொரு சப்பாத்தியும் அந்தமாரி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இன்னொரு சப்பாத்தியும் நான் போட்டுக்கிறேன். ரெண்டையும் போட்டு எடுத்துட்டு அப்புறமா அதில் வந்து இப்போ ரெண்டையும் போட்டுட்டேன். ரெண்டையும் போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து ஆயில் கொஞ்சோண்டு தடவிக்கிறேன். ஆயில் கொஞ்சோண்டு இந்த மேலே தடவிட்டு திரும்ப மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு அதுலேயும் கொஞ்சம் ஆயில் தடவிக்கிட்டு, ஆயில் வேணாலும் தடவிக்கலாம், நெய் வேணாலும் தடவிக்கலாம், அது நம்ம ஆப்ஷன் தான். இப்போ நான் அதை மறுபடியும் சப்பாத்தியை அதே திக்னஸுக்கு மெல்லிசாக இட்டுக்கிறேன். இப்போ சப்பாத்தி அளவுக்கு இட்டுக்கிறேன். மெல்லிசாக போட்டாலும் நல்லா அடுக்கடுக்காக லேயராக சூப்பராக வரும். இப்போ நான் ரெண்டையுமே அதை மாதிரியே போட்டுட்டு இப்போ நான் உங்களுக்கு அடுத்ததையும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டாக மடிச்சுட்டு திரும்ப நாலாக மடித்து அதையும் அதே மாதிரியே சப்பாத்தி இட்டுறேன். நல்லா போடுறதுக்கு நல்லா சூப்பராக நல்லா வருது பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ நல்லா நல்லா தின் லேயராக போட்டு வச்சுட்டேன். அடுத்தது போட்டுட்டு இப்போ நான் கல்லில் போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ கல்லில் நான் போட்டுட்டேன். நல்லா கல் மட்டும் நல்லா சூடாக இருக்கணும். தோசை தவா வந்து நல்லா சூடாக இருந்தால் தான் சப்பாத்தி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஹார்டாகிடும். சூடாக கல்லை தூக்கி அடுப்பை வந்து சிம்மில் வைக்கக்கூடாது. நல்லா வச்சுட்டு தூக்கி வச்சுட்டு தான் சப்பாத்தியை போட்டு போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு அப்புறமா தான் ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அப்புறமா தான் ஆயில் தடவணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து புசுன்னு உப்பி வரும். முதல்ல நம்ம எண்ணெயை தடவுனோம்னா சப்பாத்தி வந்து உப்பி வராது. ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்த பிறகு தான் நம்ம எண்ணெய் ஊற்றி சப்பாத்தியை சுட்டு எடுக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கு ஒரு தொட்டுக்க நான் பண்ணுறது கொஞ்சோண்டு உப்பு, தயிரில் வந்து கொஞ்சம் உப்பு, புளிக்காத தயிர், கொஞ்சம் உப்பு, சர்க்கரை, ஜீரகப்பொடி போட்டிருக்கேன். மூணையும் போட்டு கலக்கி வச்சுட்டேன். இப்போ இதுலேயே மசாலா இருக்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு வந்து தொட்டுக்க தயிரே போதும். தயிர் ரைத்தாவே போதும், சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது நான் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன் கூட. இப்போ நான் உங்களுக்கு இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேணால் நம்ம குருமாவும் வச்சு சாப்பிட்லாம். ஏற்கனவே இதில் மசாலா இருக்கிறதுனால நான் குருமா வைக்காமல் சும்மா தயிர் கூட வச்சு காமிச்சிருக்கேன்.
இப்போ நான் அதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் எப்படியே சுருட்ட முடியுது பாருங்கள், துணி மாதிரி நல்லா துவண்டு வருது பாருங்கள். எவ்வளோ அடுக்கடுக்காக இருக்குது பார்த்தீங்களா உள்ளே, அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் ரொம்ப நெய்யெல்லாம் ஊற்றி பிசையவே இல்லை. மாவில் எந்த எண்ணெயுமே ஊற்றி நான் பிசையலை. மேலே சும்மா காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு தடவுனது தான். எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக சூப்பராக. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.